Hello friends, Sindhu Bhairavi upcoming எபிசோடுக்காக செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி ஏழு ஜூலை டு ஒம்பது ஜூலை அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ப்ரொமோவில் தேதி தப்பாக தான் போட்டிருக்காங்க. ப்ரொமோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ அப்படின்னு தான் சொல்லலாம். அடி தூள் அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோ தான். நம்ம சிவா சிந்துவை ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக காட்டியிருக்காங்க. நம்ம சிவா ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. அவரை பார்க்கறதுக்காக சிந்து வந்திருக்காங்க. இப்போ கையில் அடிபட்டு கை உடஞ்சிருச்சுன்னு சொல்லி போய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா சிவா வந்து கேட்குறாரு, யாருக்கோ கை அடிபட்டுச்சுன்னு சொன்னீங்க, சிந்து தான் இருக்காங்க. கையை மாற்றி காட்டுறாங்க. எக்ஸ்ரேல வந்து ரைட் ஹேண்டுன்னு இருக்குது, நீங்கள் லெஃப்ட் ஹேண்டை காட்டுறீங்கன்னா உங்களை பார்த்த பதட்டத்தில் மாற்றி காட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ அந்த எக்ஸ்ரே பொய்யான எக்ஸ்ரே தானே, அதை பார்த்துட்டு சரி கட்டு போடுங்கன்னு சொல்லி வேற ஒரு டாக்டர்கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்கள்ட்ட வந்து உண்மையை சொல்லிடுறாங்க, நான் சிவாவை பார்க்கறதுக்கு தான், சாரை பார்க்கறது தான் இங்கே வந்தேன் அப்படின்னு. உடனே அவங்க கட்டும் போட்டு விட்டுறாங்க. இப்போ வழக்கம் போல் சிந்து வந்து குழந்தை தரமாக கையில் அடிபட்டுருக்கு, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி சிவாவெல்லாம் கட்டி பிடிச்சி ஹக் பண்ணிக்கிறாங்க. இப்போ சாப்பாடு ஊட்டி விட சொல்கிறாங்க, பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு சிவா ஊட்டி விடுறாரு. ஆனால் இது எல்லாத்தையுமே விஷ பாட்டில் அதான் சினேகா வந்து அப்படியே பார்த்து வைத்தெறிஞ்சு போகிறாங்க. ப்ரொமோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருக்குது. நாளைக்கான எபிசோடும் செம அதிரடியாக இருக்க போகுது. ஏன்னா நம்ம பப்ளி பாய் ஆறுமுகம் ரிலீஸ் ஆகிறதுலாம் இருக்குது. வெயிட் பண்ணி அது சம்மந்தமாலாம் பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.